முன்னாள் மாணவர்களின் நன்கொடை குரோம்பேட்டை பள்ளிக்கு ஸ்மார்ட் வகுப்பறை பரிசு. சென்னை குரோம்பேட்டை நாகல்கேணி அரசு ஆதிதிராவிட நலத்துறை மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு முதல் இரண்டாயிரம் வரை படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு லட்சம் ரூபாய் செலவில் ஸ்மார்ட் வகுப்பறை அமைத்து தந்தனர். இந்த விழாவில் தலைமை ஆசிரியர் பாலசுப்பிரமணியம், சமூக ஆர்வலர் பலராம், காவல் ஆய்வாளர் விநாயகம் மற்றும் பலர் பங்கேற்றனர். முன்னாள் மாணவர்கள் கல்வியே வாழ்க்கையை மாற்றும் திறன் என கூறி மாணவர்களை ஊக்குவித்தனர். தலைமை ஆசிரியர் நன்றி தெரிவித்து முன்னாள் மாணவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். முன்னாள் மாணவர்களின் இத்தகைய சமூக பொறுப்பு அனைவராலும் பாராட்டப்பட்டது. செய்தியாளர் ரமேஷ்.
வணக்கம், என் பேர் கலிதா. இந்த பள்ளியில் அரசு மேல்நிலைப் பள்ளி நாகல்கேணியில் நான் தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரம் வரை உள்ள ஆண்டுகளில் நான் பயின்ற இந்த பள்ளியில் இப்பள்ளியில் பயின்றதில் நான் பெருமை கொள்கிறேன். நான் இப்போது ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். அதுக்கு பெருமை சேர்த்தது இப்பள்ளி தான்.